முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களே கூட சாப்பிட வச்சிடலாம். அப்படி ஒரு தோசை தான் நம்ம பண்ண போகிறோம். ஹெல்த்தியான தோசை, டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை தோசை பண்ணுறது ரொம்ப ஈஸி, டக்குன்னு பண்ணிடலாம். அஞ்சே நிமிஷம்தான். தோசை மாவு மட்டும் ரெடியாக இருந்ததுன்னா நம்ம உடனே பண்ணிடலாம். வாங்க குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு வந்து தோசை மாவு நீங்கள் எவ்வளோ வாக்க போகிறீங்களோ அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மொத்த மாவுலையும் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. வெறும் மா அரைச்ச மாவு மட்டும் ஃபெர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சா ஓகே. இந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம கொஞ்சமாக சட்னி அரைக்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சும்மா ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான். இது சூடானதும் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு. நீங்கள் எவ்வளோ தோசை மா வாக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முருங்கைக்கீரை ப்ளஸ் இந்த நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அஞ்சு ப ஒரு ஏழு எட்டு வெங்காயம், இந்த மாதிரி எல்லாமே குறைச்ச அளவு தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் தோசை மாவில் கலக்கிறனால. கடைசியில் அரைக்க போகும்போது ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து நான் புளி சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதில் உள்ளே சேர்த்துடலாம். இது நல்லா வதக்கிடணும், நல்லா சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு வச்சு அரைச்சிடணுங்க. உப்பு பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க, ஏன்னா மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். இந்த காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி சுருங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கீரையே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரையில் தோசை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரத்த விருத்தி ஆகும். வளர்கிற பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருந்தது உண்மையிலே. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். இப்போ இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சாச்சு. எவ்வளோ கண்ணை பறிக்குது பச்சை பசேன்னு. இது எவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரே மாதிரி தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இப்படி ஒரு தோசை பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் இது நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அருமையாக தோசை வரும், நல்லா வாக்கு வரும். வாசனை பிரமாதமாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை வாசனை, மிளகு, பூண்டு, வெங்காயம், ஜீரகம் இதோட வாசனையே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். குழந்தைங்கள்ட்ட நம்ம க்ரீன் தோசைன்னு மட்டும் சொல்லி கொடுத்தாலே போதும், முருங்கைக்கீரை தோசைனே சொல்ல வேண்டாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், முருகலாக நல்லா வரும். கண்டிப்பாக அதை நீங்கள் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இது நான் வந்து ஆப்ப மாவில் தான் வாக்குறேன். தோசை மாவுலேயும் வாக்கலாம். நான் இது ஆப்ப மாவில் வந்து மூடி போட்டு தான் ஒரு சைடு மட்டும்தான் நான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி முருங்கைக்கீரையை நல்லா சுருளை வதக்கிட்டோம், வெந்துருச்சு. அதனால் நம்ம வந்து ஒரு சைடு மட்டும் வேக வச்சா போதும். இல்லைன்னா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு உங்களுக்கு வேக வைக்கணும்னாலும் வேக வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சைடு மூடி போட்டு வேக வைக்கும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது, ஒன்றுமே செய்யலை. நல்லா வயிற்றுக்கு எந்த கேடும் கிடையாது. மிளகு சேர்த்துருக்கனால சூப்பராக டைஜஷன் ஆயிரும். ஒரு தோசைக்கு மிஞ்சி போனால் ஒன்றரை நிமிஷம் தான் எடுக்குது. டக்குன்னு அழகாக வெந்துடுது. சூப்பராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தோசை முருகலாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இப்படி மூடிட்டோன்னா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. வாசனை பிரமாதமாக இருக்குது. இதே மெத்தடில் எல்லா தோசையும் வார்த்து எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, மிளகாப்பொடி, சாம்பார் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேன், கொஞ்சம் இட்லி மிளகாப்பொடியும் வச்சுருக்கேன். இதே மெத்தடில் எல்லா தோசையும் வார்த்து எடுத்து ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தோசை செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பெரியவங்களுக்கும் கொடுத்து ஆரோக்கியமாக எல்லோரும் இருப்போம். நான் மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். அனிமல்ஸ்க்கு, பேர்ட்ஸ்க்கு உங்களால் முடிஞ்ச நீங்கள் உணவு அதுக்கு நீங்கள் கொடுங்க. தண்ணி வைக்க மறந்துடாதீங்க பறவைகளுக்கு. Thanks for வாட்சிங். பாய்.
கார் தண்ணி வேற ஒரு ஃபோன்.